ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் குடும்ப ஜெபம். மெய்யாய் தேவன் எனக்கு செவி கொடுத்தார், என் ஜெபத்தின் சத்தத்தை கேட்டார். சங்கீதம் 66வது அதிகாரம் 19வது வசனம். தஞ்சை மாவட்டத்தில் கோட்டாரப்பட்டி என்பது ஒரு சிறிய கிராமம். அந்த கிராமத்தில் நடந்த உண்மை சம்பவம் இது. அருள்தாஸ் என்ற ஊழியர் அந்த கிராமத்திலே தங்கியிருந்து குடும்பமாக ஊழியம் செய்து வந்தார். தேவனிடம் மிகவும் பற்றுடையவர். அதிகமாக வேத வாக்கியங்களை ஆராய்ச்சி செய்பவர். ஒவ்வொரு நாளும் வேத வாசிப்பும் பாடலும் ஜெபமும் அவர்களது வீட்டிலே கேட்டுக்கொண்டே இருக்கும். காலையிலும் மாலையிலும் தவறாமல் குடும்ப ஜெபம் செய்து வந்தார்கள். ஒரு நாள் இரவு ஜெபத்தை முடித்து அவர்கள் படுக்கைக்கு செல்லும் பொழுது படுக்கையில் ஓர் பாம்பு குட்டி கிடந்தது. அதை அவர்கள் பார்த்தவுடனே அடித்து தூக்கி எறிந்து விட்டு மறுபடியும் முழங்காலில் நின்று, தேவனே நீரே எங்கள் பாதுகாப்பு என்று ஜெபித்து படுக்கைக்கு சென்றார்கள். மறுநாள் காலையில் 3 பாம்பு குட்டிகள் வீட்டை சுற்றி திரிந்தன. அதை பார்த்தவுடன் அவர்கள் அனைவரும் அதிர்ச்சி அடைந்து அதையும் அடித்து தூக்கி எறிந்து விட்டனர். மறுநாளும் அப்படியே நடந்தது. அதை கேள்விப்பட்டு சந்தேகம் அடைந்த ஊர் மக்கள் பாம்பு பிடிப்பவர்களை வரவழைத்தனர். அவர்கள் வீட்டை சுற்றி பார்த்த பின்னர் வீட்டிற்கு அருகாமையில் ஒரு பெரிய பாம்பு புற்று இருப்பதை கண்டுபிடித்து அதை தோண்டினார்கள். அதில் சுமார் 200க்கும் அதிகமான சிறிய பெரிய பாம்புகள் இருந்தன. இவ்வளவு பாம்புகள் இருந்தும் அந்த குடும்பத்திற்கு அவைகள் ஒரு தீங்கும் செய்யவில்லை என்பது மிகவும் ஆச்சரியமானது. அந்த ஊரே இதை பார்த்தவுடன் வியப்பில் ஆழ்ந்தது. உண்மையிலேயே தேவன்தான் அந்த குடும்பத்தை பாதுகாத்து நச்சுப்பாம்புகளின் வாயை கட்டி போட்டார். வீட்டிலே பாடின பாடல்களும் வேத வாசிப்பும் ஜெபமும் அந்த கொடிய விஷ ஜந்துக்களை அருகில் வர விடாதபடி தடுத்திருக்கிறது. ஒவ்வொரு நாளும் தேவனுடைய பாதுகாப்பு வேண்டி நம் குடும்பத்தை தேவனிடம் ஒப்படைக்கும் பொழுது தேவன் நிச்சயமாய் நம்மை அவரது தூதர்களை அனுப்பி பாதுகாப்பார். ஜெபத்தின் வழியாக தீய சக்தி, விஷ ஜந்து, பயம், நோய் எல்லாம் நம்மை விட்டு விலகி போகும். குடும்ப ஜெபம் இல்லாத வீடு கூரை இல்லாத வீடு. பறவைகள் பறப்பதற்கு இறக்கைகள் தேவை, வண்டி ஓடுவதற்கு அச்சாணிகள் தேவை. அதுபோல மனிதன் நலமுடன் வாழ ஜெபம் கட்டாயம் தேவை. காலையிலும் மாலையிலும் ஜெபிக்கும் குடும்பத்தில் ஒற்றுமை ஓங்குகின்றது. ஒரு மனமும் ஒருமைப்பாடும் மேலோங்குகிறது. குடும்ப உறவுகள் சீர்படுகிறது. பிரிவினைகள் பிரச்சனைகள் முடிவுக்கு வருகின்றது. குடும்பம் ஒரு குட்டி பரலோகமாகவே மாறிவிடுகின்றது. ஜெபமே ஜெயம், ஜெபமே ஜீவன். ஜெபம் இல்லையேல் வெற்றி இல்லை. தொடர்ந்து நாம் அனைவரும் குடும்ப ஜெபம் செய்வோமா? ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமென்.